வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ என்ன கதைக்கு வந்து நான் சொன்னால், இந்த நல்லூரில் வந்து T20 அந்த கிண்ணம், T20 கிண்ணத்தை கொண்டு போய், உலக கிண்ணம் என்று சொல்கிறானே, அந்த கிண்ணத்தை கொண்டு போய் கோயில் வாசலில் வச்சுட்டு அதுக்கு வந்து கோயில் நிர்வாகம் வெளியிலே கொண்டு போக சொல்லியாச்சு, அதை தூக்கி கொண்டு போக சொல்லியாச்சு என்ற ஒரு சர்ச்சையான விஷயம் ஒன்று பார்த்தேன். அதில் எந்த கருத்தை நான் ஓப்பனாக கதைக்கலாம்னு நினச்சி சொல்ல போகிறேன். இதில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. என்ன நிறைய உறவுகளுக்கு தெரிந்தானே, என் கருத்துகள் வந்து நல்லதோ கெட்டதோ நீங்கள் பார்த்து, தம்பி இந்த கருத்து இப்படி இருக்குது, நீங்கள் இப்படி சொன்னது புள்ளையோ சரியோன்றதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் நான் இந்த வீடியோக்களை போடுறது வந்து என்ன பிடிச்ச உறவுகள் நிறைய பேருக்கு தெரியணும் என்றதான் என் ஒரு கருத்து. ஓகே, விஷயத்துக்கு வாரேன். எப்படி என்று சொன்னால், எந்த பார்வை எப்படி என்று சொன்னால், சில கோயில்களுக்கு வந்து அந்த சில சில வரமுறைகள் இருக்குது. இப்போ எங்களோட வெட்டாப்புல கோயில் வெட்டாப்புல அம்மன் கோயிலை எடுத்தால் ஆரம்ப காலத்தில் வந்து நான் சின்ன வயசுலேயே போவேக்குள்ள வந்து ஷர்ட்டோட உள்ளே போகலாம் வரலாம், அப்படியான ஒரு சட்டத்திட்டம் இருந்தது. பிறகு இப்போ கால அடிப்படையில் தாண்டி தாண்டி போய் கொண்டிருக்கக்குள்ள இப்போ ஷர்ட்டோட உள்ளுக்கு போகல, ஆண்கள் வந்து மேலாடையோட போகலாது என்று சொல்லி அப்படி மறைப்பினம். ஆரம்பத்தில் எங்களுக்கு எல்லாம் ஒரு கோபம் வந்தது தான். என்னடா இப்போ இவ்வளோ காலம் நாங்கள் போகிறோம் பாரம், இப்போ திடீரெண்டு வேலை என்ன பிடுங்குறது அப்படின்ற அளவுக்கெல்லாம் கோபம் வந்தது. பிறகு பிறகு நான் அதை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்த அளவில் ஓகே, என்ன சொல்லுங்க, அப்போ உங்களோட தமிழர்கள்ட்ட ஒரு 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 மரபு வந்து அப்படித்தான். ஒரு மேலாடை கலட்டி ஆண்கள் உள்ளே போகணும், வேட்டி கட்டி கொண்டு கோயிலுக்குள்ளே போகணுமன்றது வந்து நல்ல விஷயம். என்னென்னு சொன்னால் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு இது இந்த விஷயம் போய் கடந்து நல்ல விஷயமாக வருமென்றதுக்காண்டி நான் அதை பிறகு ஏற்றுக்கொண்டு இப்பவும் அப்படித்தான் நடக்குது. நான் அதை ஏற்றுக்கொண்டு நான் இந்த T20 கிண்ணம் கொண்டு போய் கோயில் வாசலில் வச்சது, மற்றது அதுக்கு வந்து அங்கே கோயில் நிர்வாகத்தில் வந்து வெளியில் கொண்டு போய் சொன்ன விஷயத்தில் வந்து அதுவும் வந்து நான் ரெண்டு கண்ணோட்டத்தில் நான் அதை பார்க்குறேன். அதையும் சொல்கிறேன் பாருங்க. எப்படின்னு சொன்னால், இப்போ முதலாவது வந்து அந்த கோயில் நல்லூரான் என்று சொன்னால் அந்த கோயிலுக்கு வந்து ஒரு இது இருக்குது. எப்படின்னு சொன்னால் சில சில கட்டுப்பாடுகள் விதிமுறைகள் இருக்குது. இப்போ மேலாடை ஆண்கள் வந்து மேலாடை இல்லாமல் தான் உள்ளே போகணும்னு சொன்னால் அதுதான் ரூல்ஸு. அது அது அப்படி இருக்குது. ரெண்டாவது பாதணிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்துக்குள்ளேயே அதை கலட்டிடணும்னு சொல்லி அவைகள் வந்து அதை இப்போ இல்லை, கனகாலமாக அந்த அந்த ஒரு நடைமுறை இருக்குது. நான் சின்ன படிக்க நான் இருக்கைக்குள்ளே போன காலத்திலேயே நாங்கள் வந்து பல்வெட்டித்துறை தான் எங்களோட இடம் வந்து, எங்களோட அம்மம்மான்ற இடம் வந்து பல்வெட்டித்துறை தான், பொலிகண்டி வீரபத்திர கோயிலடி பல்வெட்டித்துறையை நான் சொல்கிறது. அப்போ நான் சின்ன வயசில் அங்கே எங்களோட அம்மம்மா பெரிய எங்களோட அம்மான்ற அம்மா விட்ட அம்மான்ற அம்மா விட்ட சகோதரமாக எங்களோட பெரியம்மா அப்படி அங்கே எல்லாம் நிற்கக்குள்ளே இப்போ அங்கே எங்களுக்கு இருக்கிறேன்னு சொன்னால் பெரியம்மா இருக்கிறா. அப்போ அங்கே எல்லாம் நான் நிற்கக்குள்ளே கோயிலுக்கு போயிருக்கிறேன். போனால் இதே நடைமுறை இருக்குது. எனக்கு அப்பேக்குள்ளே அது ஒரு புதுசாக இருந்தது.
இப்போ அந்த விஷயத்தை நான் பிறகு பிறகு நான் போவேக்கையில் அவதானித்து பார்த்தேன். ஓகே, இந்த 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 நடைமுறை வந்து நிறைய கோயில்களில் இருக்குது. தமிழற்ற ஒரு பண்பாடாக இது இருக்குது போல இருக்குது. அப்போ நாங்கள் அந்த வழிமுறையிலேயே போகணுமன்றது வந்து நான் அதை நான் பொதுவாக நான் அதை உணர்ந்து கொண்டு அப்படி தான் நான் போகிறேன். நான் உண்மையை சொல்லணும். அங்கே கொண்டு போய் T20 கிண்ணம் வைக்கணுமன்றது வந்து என் ரெண்டாவது பார்வையில் அவசியம் இல்லைன்றதை தான் நான் சொல்லுவேன். நீங்களே பாருங்கோ, அவையல் வந்து ஒரு ஒரு கலாச்சார முறைப்படி அதுக்கு ஒரு நிகழ்வு செய்து போவேக்குள்ள தமிழற்ற பாரம்பரியமாக அது செய்யலை. சிங்கள மக்கள்கிட்ட ஒரு பாரம்பரிய முறையில் தான் அவையல் வந்து இப்போ தமிழற்ற பாரம்பரியத்தில் அந்த T20 கிண்ணம் கொண்டு போகிறேன்னு சொன்னால் பறை சாத்தி தான் போகலாம். விளங்குதா உங்களுக்கு? பறை இசை என்று ஒன்று இருக்குது. அந்த இசை சாத்தி தான் இவையல் போகலாம். அவையல் வந்து சிங்கள மொழி சிங்கள சகோதரர்களை வச்சு ஒரு நடனம் ஆடி அதை முன்னுக்கு முன்னுக்கு வரவேற்பு செய்து கொண்டு போனவேல். அது வந்து யாழ்ப்பாணத்தில் சின்ன ஒரு விஷயமாகவே வந்துட்டுது செய்தவேல். அப்போ அதை செய்து போட்டு நல்லூர் வாசலில் கொண்டு போய் வச்சு வீடியோ எடுத்து ப்ரமோட் பண்ணி, அது ஒரு வசூல் பிரச்சனை தான் உண்மையை சொல்லணும். இது வந்து இங்கே இங்கே வடக்கில் இருக்கிற மக்களை வந்து ஒரு வசூல் ரீதியாக ஈர்க்கக்கூடிய ஒரு செயல்பாடு செய்யத்தான் அவைகள் வந்திருக்கலாம்ன்றது வந்து இன்றைய ஒரு கருத்து. அப்போ அவைகள் கொண்டு போய் நல்லூரான் வாசலில் வச்சு அப்படி ப்ரமோட் பண்ணி ஒரு விஷயத்தை இப்போ ஆரம்பத்திலேயே அது இப்படி செய்ய விட்டால் பிறகு பிறகு இன்னும் நிறைய கம்பெனிகள் நிறைய நிறைய ஆட் ஃபிலிமுகள் போய் அதில் நல்லூரான் வாசலில் வந்து இப்படி செய்வினம் தானே. அப்போ இந்த விஷயத்தை நாங்கள் ரெண்டு பக்கமாக பிரித்து பார்க்கக்குள்ள ஒரு பக்கம் வந்து கோயில் நிர்வாகம் செய்தது சரியாக இருக்குது. அது வந்து தமிழர் பிரதேசங்களில் இப்படித்தான் கோயிலுக்கு போகிறது. இப்போ நான் கதிர்காமம் போவேக்குள்ள அங்கே அப்படி இல்லை. கதிர்காமத்தில் வந்து சேட்டு கலட்டிட்டு போகணும், இப்படித்தான் போகணும் உள்ள அப்படித்தான் பெறணும் உள்ள என்ற நடைமுறை இல்லை. அங்கே அப்படி சரியா. எங்கட பக்கம் எங்கட வடக்கு கிழக்கு பகுதிகளில் கூடிய பாம்பு திருகோணமலைக்கு வந்து ஒரு கிருஷ்ணர் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே போகணும் நாங்கள் உள்ளுக்குன்னு சொன்னால் ஆண்கள் மேலாடை கலட்டணும், வேட்டி கட்டியிருக்கணும், பெண்கள் பஞ்சாபி சுடிதார் இல்லைன்னா சாரி அப்படி தான் போகணும். ஆனால் அந்த கோயிலை கட்டியிருக்கிற வந்து இந்திய விளங்குதா? திருகோணமலையில் அப்படி ஒரு கோயில் ஒன்று இருக்குது, கிருஷ்ணர் கோயில் ஒன்று இருக்குது. அப்போ அது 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 அப்படித்தான் போகணுமென்று சொல்கிறதுக்கே முன்னுக்கு ஆளை விட்டுருக்கணும். கிருஷ்ணர் கோயில் நீங்கள் திருவண்ணாமலை போகக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோயிலில் அப்படி ஒரு நடைமுறை இருக்குது. அப்போ நான் ஒரு டூர் போவேக்க பார்த்தேன் நான். அது மாதிரி இங்கேயும் இப்படி சில மாற்றங்கள், ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். இப்போ தமிழராகிய நாங்கள் வந்து ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். நாங்கள் வந்து ஒரு ஒழுக்கமாக ஆலயங்களுக்குள்ளே போவேக்குள்ள ஒழுக்கத்தை கடைபிடிச்சி, ஒழுக்கம் என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் கடைப்பிடிச்சி ஒரு நல்ல ஒழுக்கமாக போய் சாமி தரிசனம் பண்ணி வர்றது தான் அது ஒரு ஒரு சிறந்த ஒரு இது. இப்போ ஒரு சராசரியாக சின்ன சின்ன கோயில்களில் கூட ஆண்கள் வந்து மேலாடை கழட்டி தான் உள்ள வரலாம் அப்படி என்ற ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டறினோம். அதை நான் வரவேற்கிறேன். அப்போ അതിൻ്റെ அடிப்படையில் தான் அதில் பாருங்க, இராணுவம் நின்ற இடத்துல வந்து அந்த பாதணிகளை கலட்டுறதுக்கு ஒரு இடம் இருக்குது. அதை விட்டு அவைகள் கொண்டு வந்து உள்ளுக்கு கலட்டிட்டு தான் வந்திருக்கணும். அந்த விஷயம் இப்போ என்ன சொல்லுங்க பார்ப்போம். ஜனாதிபதி வந்து நயினாதீவுக்கு போவேக்குள்ள மேலாடையோட உள்ள போனேன்னு சொன்ன விஷயத்திலேயே ஒரு ஒன்று கொண்டு முரண்பாடு இருந்தது. அது மாதிரி இதுக்கும் ஒரு முரண்பாடு வரும். வரும். ஆரம்பத்திலே இந்த முளையை கிள்ளாமல் விட்டுட்டோம் என்று சொன்னால் அப்படியே போக போகக்குள்ள இது இதே பழக்கத்தில் வரும். நல்லூர் கோயில் வந்து எனக்கு தெரிஞ்சு யாழ்ப்பாணத்தில் சரியான ஒரு கட் அண்ட் ரைட்டும் ஒரு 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 நல்லிணக்கத்தை பேணுற மாதிரி பேணிக்கொண்டு தான் பாரது. அப்போ அந்த விஷயத்தை அவையில் செய்திருக்கணும். ஆனால் இதில் ஒரு அவதானிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. நீங்கள் பாருங்க, காலப்போக்கில் நான் சொன்னது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நீங்களே அவதானித்து பாருங்க. அடுத்த வருஷம் பொங்கல் நல்ல ஒரு திருவிழா நடக்கக்குள்ள அந்த பாதை வந்து பிளாக் பண்ணி கோயில் திருவிழாக்கள் நடந்துட்டு இருக்கிறது. வார வார திருவிழாக்களில் வந்து அந்த பாதை பிளாக் பண்ணுறதுலையே ஒரு பிரச்சனை ஒன்று வரும். அது வந்து வீதி பிரதேச சபைக்குள்ளே வருது, அரசாங்கத்தின் இதுக்குள்ளே வருது, கோயில் புறம்பா தனியார் இதுக்குள்ளே வருது. கோயிலுக்கும் இந்த ரோட்டுக்கும் நீங்கள் அடைப்பு வழி ரோட்டு அடைச்சி நீங்கள் போக்குவரத்தெல்லாம் தடை பண்ணி நீங்கள் கோயில் விசேஷம் செய்யலான்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் உண்டு. அரசாங்கத்தின் ஒரு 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 ஆளுமைக்குள்ளே அது வரும். நான் உணர்ந்ததை சொல்கிறேன். அந்த விஷயம் அதுக்குள்ளே வரும். அப்பேக்குள்ளான் தெரியும் தமிழருக்கும் சிங்கள மக்களுக்கும் இருக்கிற ஒரு அந்த ஒரு முரண்பாடு ஏன் வருதுன்றது வந்து அதில் தான் தெரியும். மற்றும்படி நான் வந்து ஆரையுமே கூடாது நல்லது என்று சொல்ல நான் இந்த வீடியோ வாரையில் என் மனசில் தோன்ற சில கருத்துகள் அதுகளை தான் சொல்லணுமென்று ஆசைப்பட்டு வாரேன். நான் அந்த வீடியோ பார்த்ததின் அடிப்படையில் வச்சு சொல்கிறேன். அடுத்த இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த T20 கிண்ணத்தை கொண்டு போய் கோயில் வாசலில் உண்மையிலேயே வைக்கக்குள்ள 1ஆம் தேதி தைப்பூசம். தைப்பூசம் என்று சொன்னால் பெரிய ஒரு கோலாகலமாக தான் இதன் எல்லாரும் வந்து புதூர் இப்போ இந்தியாவில் வந்து நிறைய பேர் வயலில் வெட்டுறது, சில பேர் கோயில்லையே புதூர் எடுத்து கொண்டு போய் வீட்டில் கட்டுறது. அப்போ அந்த திருவிழாக்கள் நடந்து கொண்டு இருக்கக்குள்ள இவியல் கொண்டு போய் நடு கோயில் ஒரு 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 கோயிலுக்கு முகப்பு கிட்ட வைக்கக்குள்ள மக்கள்கிட்ட பார்வை, தமிழ் மக்கள் வந்து எப்படி என்று சொன்னால், அட இதுதான் அந்த T20 கிண்ணமாண்டு ஏக்கத்தோட போய் முருகனை விட்டுட்டு அந்த கிண்ணத்தை பார்க்கக்கூடியது தான் எங்களோட தமிழ் மக்களில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ கண்டிப்பாக என்ன செய்திருக்குங்கள், அடித்து பிச்சு கொண்டு அங்கே பூசை நடந்தோண்டு இருக்க அடித்து பிச்சு கொண்டு இங்கே ஓடி வந்திருக்குங்கள். அப்போ கோயில் நிர்வாகத்தில் இருக்கிறவைகள் வந்து உண்மையிலே டென்ஷன் ஆகிருப்பினோம். என்னடாப்பா இங்கே நாங்கள் பெரிய ஒரு பூசை நடத்தி ஒரு யாகம், ஒரு யாக குண்டலம் நடத்தி கொண்டு இருக்கக்குள்ள எங்கடா மக்கள் எல்லாம் ஓடுதுன்னு பார்த்தால் எங்கடா மக்கள் தெரியும் தானே. அப்போ கேமராக்களையும் தூக்கி கொண்டு ஓடி இருக்குங்கள். அப்போ அந்த ஒரு அடிப்படையில் கூட இந்த கோயில் நிர்வாகத்துக்கு சின்ன ஒரு டென்ஷன் வந்திருக்கலாம். விளங்குதா? சின்ன ஒரு டென்ஷன் வந்திருக்கலாம். என்ற பார்வை அப்படி. அப்போ அந்த அடிப்படைகளில் கூட இந்த தவறுகள் நடந்திருக்கலாம். இது தவறுன்னு சொல்ல இயலாது. எங்களுக்குன்ற உரிமைகளை நாங்கள்தான் வலுக்கட்டாயமாக சொல்லணும். வலுக்கட்டாயமாக இப்போ நயினாதீவுக்கு ஜனாதிபதி ஷர்ட்டோட போனவர் என்று சொன்னால் அங்கே நயினாதீவு கோயில் நிர்வாகம் அதை கண்டிக்கலை. ஜனாதிபதியாக இருந்தாலும் சொல்லியிருக்கலாம், ஐயா எங்கள் முறைப்படி எங்கள் சுவாமி கும்பிடுறேன்னு சொன்னால் நீங்கள் மேலாடை கலட்டி போட்டு தான் நீங்கள் உள்ளே வந்து தரிசனம் பெற்றுக்கொண்டு போகணும் என்று சொல்லியிருந்தால் கண்டிப்பாக ஜனாதிபதி அதை ஏற்றுக்கொண்டிருப்பார். சில வேளை ஜனாதிபதிக்கு அது இந்த விஷயம் தெரியாமலும் போயிருக்கலாம். அப்போ இதில் வந்து நாங்கள் ரெண்டு மூன்று ஒரு பல பார்வையில் தான் பார்க்கலாம். ஒரே கண்ணோட்டத்தில் பார்த்து தப்பான ஜட்ஜ்மெண்ட்டோ தப்பான இதை கொடுக்குறோங்க நாங்கள் ஜட்ஜ் இல்லை, நீதிபதியும் இல்லை. அப்போ எங்கள்கிட்ட கருத்து சுதந்திரங்களை வந்து நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்தலாம். என்ற ஒரு முழு கருத்தின்படி சில சில தவறுகள் இப்படித்தான் வரும். அதை பெருசாக ஊதி பெருப்பிச்சு கொண்டு போகாமல் கோயில் நிர்வாகம் வந்து சில சட்டத்திட்டங்களை கையாண்டது நல்ல விஷயம் என்று சொல்லி நான் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறேன். ஓகே உறவுகளே, நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியோட சந்திப்போமே.